قال الله سبحانه وتعالى: واتخذ الله إبراهيم خليلا. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தில் பல்வேறு அடிப்படையான சில கோட்பாடுகள் உண்டு, சில நெறிமுறைகள் உண்டு. அதில் ஒன்று வலஉஷை ஃபி மஹல்லிஹி என்று சொல்லுவார்கள். அதாவது ஒவ்வொரு பொருளையும் அதற்கான முக்கியத்துவத்தை, அதற்கான இடத்தை அதற்கு தருவது. எந்த பொருளாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்தை அதுக்கு தருவது. ஒரு பொருளுக்கு அதற்கு தகுதி இல்லாத இடத்தை தராமல் இருப்பது என்று ஒரு கோட்பாடு. ஒரு பொருளுக்கு ஒரு இடம் இருக்குது, அது அந்தந்த இடங்களில் அதற்கான மரியாதையை தர வேண்டும். அதை தாண்டி அவைகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் தந்துவிடக்கூடாது, அதற்கான இடத்தை குறைக்கக்கூடாது. இது ஒரு கோட்பாடு. அல்லாஹுக்கென்று ஒரு இடம் இருக்கிறது, அவனுக்கான தகுதி என்று ஒன்று இருக்கிறது. அதைத்தான் நாம் உள்ளத்தில் அவனுக்கு தர வேண்டும். அதை தாண்டி உலகத்தின் மோகங்கள் உள்ளத்தில் குடியேறிவிடக்கூடாது. அந்த இடத்தில் வேறு விதமான கோட்பாடுகளோ மனிதர்களுக்கான முக்கியத்துவங்களோ அந்த இடத்துல வந்துவிட்டால் அதற்கு பேர் தான் ஷிர்க் என்று நாம் சொல்லுகிறோம். அல்லாஹுக்கு கொடுக்க வேண்டிய இடத்த வேற ஒன்றுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேர் ஷிர்கு. அல்லாஹுக்குன்னு ஒரு பண்பு இருக்கிறது, அந்த பண்பை நீங்கள் வேற ஒன்றுக்கு இருக்குதுன்னு நீங்கள் உள்ளத்தில் கொடுத்துட்டீங்கன்னா அதுதான் நாம் இணை வைப்பு என்று சொல்லுகின்றோம். உலகத்தில் நாம் அநியாயம் என்று சொன்னாலும் அதற்கு அர்த்தம் அதுதான். அநீதம் என்று சொன்னால் என்ன? ஒன்றுக்கான தர வேண்டிய மரியாதையை குறைத்தது விட்டால் அதற்காக அது அநியாயம் என்று பெயர். எனவே நாம் அல்லாஹ்விற்கு எந்த அளவுக்கு உள்ளத்தில் இடம் கொடுத்திருக்கிறோம்? உலகத்துக்கு ஒரு இடம் இருக்கு, இந்த உலகத்துக்கு உள்ளத்தில் அந்த அளவுக்கு தான் இடம் தரணும். அதை தாண்டி உலகத்துக்கு இடம் தந்து விட்டால் அது அநீதமாகிவிடும். மனிதர்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கு உள்ளத்தில், அந்த இடத்தை விட நாம் அதை அதிகப்படுத்தவும் கூடாது, அந்த இடத்தை விட அவர்களை குறைத்தும் பார்க்கக்கூடாது. அப்போ அல்லாஹுக்கு தர வேண்டிய இடம் ஒன்று இருக்குது, அடியார்களுக்கு தர வேண்டிய இடம் ஒன்று இருக்கிறது, உலகத்துக்கு நாம் தர வேண்டிய இடம் என்று ஒன்று இருக்கிறது.
அப்போ அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இந்த அல்லாஹ்வுக்கு தர வேண்டிய இடத்தை உள்ளத்தில் நாம் கொடுத்திருக்கிறோமா? கொடுத்திருந்தால் என்ன நடக்கும் என்றால், அவன்தான் ஏவல் செய்யவனாக இருக்கணும், அவன்தான் நம்மை தடுப்பவனாக இருக்கணும். இந்த இடத்தை வேற யாரும் செய்யக்கூடாது. உலகத்தில் அவர் சொன்னார் நான் செஞ்சேன் என்ற பேச்சுக்கு இடம் இல்லை. அல்லாஹ் சொன்னால் நான் செய்தேன், அல்லாஹ் வேண்டாம் என்று சொன்னால் நான் விட்டு விட்டேன். அல்லாஹுவை நாம் உள்ளத்தில் வைத்திருக்கிறோம் என்பதற்கு என்ன பொருள்? அவன் ஏவிய கட்டளைகளை எல்லாம் வாழ்க்கையில் ஏற்று நடக்கிறேன். இதைத்தான் நாம் ஈமான் என்று சொல்லுகின்றோம். இதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் அல்லாஹ் சோதித்தான். உள்ளத்திலே எனக்கு என்ன இடம், உன் கல்புக்குள்ளே எனக்கு என்ன இடம், உன் கல்பிலே உன் மகன் பெரியவனா அல்லது என்னுடைய கட்டளை பெரிதா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் சோதனை வைக்கிறான். மனைவியின் பிரியம் பாசம் பெரிதா அல்லது என் கட்டளை ரொம்ப முக்கியமானதா? உங்களின் உயிர் ரொம்ப பெருசா அல்லது உயிருக்கு எதிரில் என்னுடைய கட்டளை ரொம்ப பெருசா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் இப்படித்தான் சோதிச்சான். வத்தஹதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா. எல்லா சோதனையிலையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வெற்றி பெறுகிறார்கள். அல்லாஹ் அறிவிப்பு செய்தான், இப்ராஹிம் என் நண்பர், இப்ராஹிம் என் நேசர் அப்படின்னு அறிவிப்பு செய்கிறான். ஆனால் இந்த வார்த்தை அல்லாஹ் சொல்வதற்கு முன்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு நடத்தப்பட்ட சோதனைகள் அதிகம். நெருப்புக்கு அவர்கள் உடலை கொடுக்கிற ஒரு சூழல், கைகளெல்லாம் கட்டப்பட்டு விட்டது. கடைசி நேரம் வரை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திடத்தில் எந்த விதமான ரியாக்ஷன் இல்லை. மலக்குகளெல்லாம் கேட்கிறார்கள், நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் என்று. ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதும், அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த ஏற்பாடுகள் அத்தனையும் இங்கே செய்யப்பட்டு முடித்திருக்கிற அத்தனையும் அவன் அறிகிறான், அவன் எனக்கு போதும். எந்த விதமான முறையிடலும் இல்லை, எந்த விதமான பிரார்த்தனையும் இல்லை. அவனிடத்தில் முழுமையாய் ஒப்படைத்து விட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அந்த நிகழ்ச்சியில காட்டுறான். இரண்டாவது, தன் மனைவியை கொண்டு போய் ஒரு பாலைவனத்தில் விட்டு விட்டு வாருங்கள், இங்கே சோதனை வருகிறது. மனைவியின் பாசம் பெரிதா, அல்லாஹுவின் கட்டளை பெரிதா? அஸ்லம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வுக்கு அப்படியே கட்டுப்பட்டேன். கொண்டு வந்து மனைவியை விட்டு விட்டு போகிறார்கள், இது அல்லாஹுவின் கட்டளையா என்று கேட்கிறார்கள். ஆமாம் என்று சொன்ன உடனே, அப்படியானால் அல்லாஹ் எங்களை பார்த்து கொள்ளுவான். இங்கே நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லுகின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஒரு தியாகம் மட்டும் அங்கே வரவில்லை, அவருடைய மனைவியின் தியாகமும் இங்கே வருகிறது, பெற்ற குழந்தையின் தியாகம் இங்கே வருகிறது. எல்லோருடைய தியாகத்தையும் அந்த தியாக குடும்பத்தின் வரலாற்றைத்தான் நாம் ஹஜ்ஜாக, துல்ஹஜ் மாதத்தின் சிறப்புகளாக நாம் குர்பானியாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
கொஞ்சம் பேரிச்சம்பழம், கொஞ்சம் தண்ணி, நீண்ட நாட்கள் அங்கே எப்படி அதை கொண்டு வசிப்பது? இந்த கேள்வி அவங்களுக்கு வரலை. யாரும் இல்லை, மக்கள் இல்லை, மனித சஞ்சாரம் இல்லை, தன்னந்தனியிலே ஒரு பச்சிளம் குழந்தையோடு எப்படி எங்களால் கழிக்க முடியும்? இந்த கேள்வி அன்னை ஹாஜரா அம்மாவுக்கு வரலை. அல்லாஹ் விட சொன்னான். ஆமாம், அல்லாஹ் தான் விட சொன்னான். அல்லாஹ்வின் கட்டளையா? ஆமாம், அல்லாஹ்வின் கட்டளை. அப்படியானால் அந்த அல்லாஹ் எங்களை பார்த்து கொள்ளுவான். இந்த நம்பிக்கை ஏற்படுவதற்கு நாம் எவ்வளவு பெரிய நீண்ட கால வணக்கங்கள் நம்மிடம் வந்திருந்தாலும், எவ்வளவுதான் நாம் மார்க்கத்தை பின்பற்றி கொண்டிருந்தாலும், அல்லாஹுவின் கட்டளை, அதை கட்டுப்படுகிறேன் என்கின்ற இந்த வார்த்தை இருக்கிறது அல்லவா? இதுதான் ஒட்டுமொத்த இஸ்லாத்தினுடைய அடிப்படை. இஸ்லாம்னாலே கட்டுப்படுதல், சரணாகதி அடைதல். யாருக்கு முன்னால்? அல்லாஹுவின் வார்த்தைகளுக்கு முன்னாலே. அல்லாஹ் மிகப்பெரிய அற்புதங்களை அங்கு செய்து காட்டுகிறார். மூன்றாவது ஒரு தியாகம்தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுப்பதாக கனவு கண்டு அவர்களிடத்தில் சொல்லுகிற போது, இன்னி அது பகுக ஃபந்துர் மாதா தரா, உன்னை அறுப்பதாக கனவு ஒன்று நான் கண்டிருக்கிறேன், நீ என்ன நினைக்கிறாய்? யா அபதி ஃபால், யா அபதி, யா அபதி, என் தந்தையை, ஃபால் மாத் உமர், நீங்கள் ஏவப்பட்டது நீங்கள் செய்யுங்க. ச தஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மின சாபிரீன், என்னை நீங்கள் பொறுமையாளர்கள் உள்ளவராக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்ற இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த தியாகமான வார்த்தை. இப்படி அல்லாஹுவிற்கு தன் உள்ளத்தில் என்ன இடத்தை கொடுத்தார்கள் என்பதற்கான ஒரு வெளிரங்கமான அடையாளங்கள் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் வாழ்க்கை. இன்றைக்கும் நம்மை நோக்கி ஒரு கேள்வி இருக்கிறது, அல்லாஹுவிற்கு நம்முடைய உள்ளத்தில் என்ன இடம்? அவன் கட்டளைகளுக்கு என்ன இடம்? அவன் சொன்ன விஷயங்களிலே பின்பற்றுவதிலே என்ன இடத்தை நாம் கொடுத்திருக்கிறோம்? உலகம் அதைவிட மிகைத்திருக்கிறதா? மனிதர்களின் சிந்தனை அதைவிட மிகைத்திருக்கிறதா? அல்லாஹுவின் சிந்தனை நம்மிடத்தில் அது மிகைத்திருக்கிறதா என்ற சோதனை களங்கள் தான் இந்த துல்ஹஜ் மாதத்திலே நம்மை நோக்கி அது வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் நிரூபிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பாங்கு சொல்ல உடனே நீங்கள் எழுந்து புறப்பட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹுவின் கட்டளைக்கு நீங்கள் தயாராகி விட்டீர்கள் என்பது பொருள். அதனால் தான் அடிக்கடி பாங்குகள் 5 வேளை சொல்லப்படுகிறது. ஷரியத்துன்னு சொன்னாலே அத்தகல்லுஃப் இல் இபாதா, வணக்க வழிபாடுகளை கொண்டு அடியார்களுக்கு சட்டம் பிறப்பித்து அதை அந்த கஷ்டத்தை எப்படி அவர்கள் சமாளிக்கிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள். தக்கல்லுஃப்னாலே அதுதான். கொள்கை என்று சொன்னால் உள்ளத்திலே இருப்பது, ஷரியத் என்று சொன்னால் செயல்களிலே வெளிப்படுவது. நாம் ஷரியத்தின் எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதை எவ்வளவு வேகமாக செய்கிறோம், எவ்வளவு துரிதமாக செய்கிறோம், அமல்களில் எவ்வளவு போட்டி போட்டுக் கொள்ளுகிறோம்.
அதுவெல்லாம் அல்லாஹுவின் கட்டளைக்கு முன்னாலே நாம் சிரம் தாழ்த்திய அந்த செய்திகளுக்கான அடையாளங்களாக இவைகள் இருக்கின்றன. எனவே துல்ஹஜ் மாதத்தில் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தி, அவன் கட்டளைகளுக்கு எவ்வளவு வேகமாய் நாம் சரணாகதி அடைகிறோம், கட்டுப்படுகிறோம். வேகமாய் கட்டுப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் வாழ்க்கை தான் அதற்கு முழு முன்மாதிரியாக இருக்கின்றன. எனவே அல்லாஹுவின் எல்லா கட்டளைகளுக்கும் முழுமையாய் செவிதாழ்த்தி மனதளவில் அவைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து அமல்களில் அதை விரைவாய் கொண்டு வருகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹான.